ஒரு ஆண் பெண் சந்திக்கும் பொழுது சீக்கிஸ் என்று அழைக்கப்படும் வரவேற்பு முறையை மேற்கத்திய நாடுகள் பின்பற்றும். அதே முறையையே ரவுப் ஹக்கீமும் நேற்று பின்பற்றியிருந்தார். இதனை நாங்கள் விமர்சிக்கவும் தேவையில்லை. மேற்கத்திய கலாச்சாரத்தை இலங்கையிலே கோலூன்றுவதற்கான முயற்சியாக கூட இருக்கலாம். என்றாலும் எமது மனதை உறுத்தும் விடயமாக முஸ்லிம் காங்கிரசின் தலைவராக இருபத்தி ஐந்து வருடங்களாக செயற்படும் ஒருவர் சில நாட்களுக்கு முன்னரே அல் குர்ஆன் வசனத்தை தனது கூட்டத்திலே கூறியிருந்தார். அதே போன்று முஷர்ரஃபுடன் இணைவது மக்கா வெற்றியை போன்று என்றும் கூறியிருந்தார். இவ்வாறு ஒரு சமூகம் சார்ந்து ஒரு சமூகத்தின் தலைவராக தன்னை அடையாளப்படுத்தி சமூகத்தின் பெயரிலே முஸ்லிம் காங்கிரஸ் என்ற பெயரிலே கட்சியின் தலைவராகவும் செயற்படும் ஒருவர் சமூகத்தின் கலாச்சாரத்தின் சமயத்தின் பண்பாடுகளை உடைக்கும் செயற்பாடாகவே நேற்றைய செயற்பாடு அமைந்திருந்தது. அரசியலுக்கு வந்தால் இதெல்லாம் சாதாரணமான விடயம், அரசியலிலே இதெல்லாம் சகஜம் என்பதை போன்று. என்றாலும் இதனை யார் செய்தது என்ற கேள்வி எழும்புகின்றது. ஒரு சமூகத்தையே வழிநடத்தும் அரசியல் தலைவர் என, சாணக்கிய தலைவர் என தன்னை அடையாளப்படுத்தி இருப்பவர்கள் மக்களை ஏமாற்றும் கொச்சை அரசியலையே செய்கின்றார்களா என்ற கேள்வியும் எழும்பியுள்ளது.